இந்த கேள்வியை கவனிங்க பிள்ளைகள். முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜொனி வணிகத்தின் முடிவடையும் ஆண்டுக்கான பிரித்தெடுக்கப்பட்ட பரீட்சை மீதி பின்வருமாறு என்று தந்திருக்காங்க. அப்ப முதலாவது எந்த கேள்வி வந்தாலும் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன? நிதியாண்டு. அப்ப இங்க பாருங்க, எப்ப நிதியாண்டு முடியுது? முப்பத்தொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிதியாண்டு முடியுது. ஓகே, இந்த நிதியாண்டு எப்ப தொடங்கி இருக்கும்? ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தொடங்கி இருக்கு. ஓகே, அப்ப இதுல சொல்லியிருக்காங்க ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எத்தனையாம் திகதி? ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிதியாண்டு தொடங்கி இந்த நிதியாண்டினுடைய அரைவாசியில என்ன நடந்திருக்குது? கட்டடமானது ரெண்டாயிரத்தி நானூறு ஆயிரமாக முதன்முறையாக மீள்மதிப்பு செய்யப்பட்டது. முதன்முறையாக மீள்மதிப்பு செய்யப்பட்டது. இது தொடர்பாக பதிவுகள் எவையும் இடம்பெறவில்லை. அப்ப மீள்மதிப்பு செஞ்சது பதினேழு என்ற நாங்கள் பதிவோம். கட்டடங்களுக்கு ஆண்டுக்கு பத்து சதவீதம் நேர்கோட்டு முறையில் பெருமான தேய்வு செய்யப்படுகின்றது என்று சொல்லியிருக்காங்க. அப்ப முதலாவது மீள்மதிப்பு செய்யக்குள்ள என்னத்தை கவனத்தில் எடுக்கணும் என்று சொன்னான் பிள்ளைகள்? என்னத்தை கவனத்தில் எடுக்கணும் என்று சொன்னால் திரண்ட தெய்வ வெளியாளர் ரெண்டு ரெட்டை பதிவு தான் வரும் உங்களை கொண்டு. முதலாவது மீள்மதிப்பீடு வரைக்குள்ள மிகையா குறையாண்டு கண்டுபிடிக்கணும் ஒரு விஷயம். அதுக்கு முதல் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? திரண்ட தேய்வு, கட்டடத்தினுடைய திரண்ட தேய்வை நீங்க எங்க மாற்றம் செய்யணும்? உரிய சொத்து கணக்குக்கு மாத்தணும். சரிதானே? அப்ப திரண்ட தேய்வ உரிய சொத்து கணக்குக்கு நீங்கள் மாற்றம் செய்யணும். அதுக்கு இங்க கட்டடத்தினுடைய கொள்வனவு திகதி தந்திருக்காங்களா தெரியலையா? எப்ப கொள்வனவு செய்ததெல்லாம் தெரியல. எங்களுக்கு தந்திருக்கான் கட்டடம் முதன் முதலாக. அப்ப நாங்க படிக்கிறது முதன் முதலாக மீள்மதிப்பீடு நடக்குது. எத்தனையாம் திகதி நடக்குது? ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த மீள்மதிப்பு நடக்குது. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த மீள்மதிப்பீடு நடக்குது. அப்ப எங்களுக்கு கொள்வனவு செய்த திகதியில இருந்து இதுல பாருங்க ஆஷ் கலர்ல இருக்கு, மீள்மதிப்பீடு நடைபெறுகின்ற திகதி வரைக்குமான திரண்ட தெய்வ உரிய சொத்து கணக்கு கட்டட கணக்குக்கு நாங்கள் மாத்தோம். சரிதானே? இப்ப இங்க இருக்கிற பிரச்சனை என்னன்னா கொள்ளுணவு திகதி தெரியாது. அப்ப தெரியாம எப்படி நாங்க திரண்ட தெய்வ கண்டுபிடிக்கிறதுனா, இதுல பாருங்க கட்டடத்தினுடைய திரண்ட தேய்வு இந்த கேள்வியில பரீட்சை மீதில இருக்கு பாருங்க, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டினுடைய தொடக்க திகதி வரைக்கும் இந்த திரண்ட தேய்வு எவ்வளவு என்று தந்திருக்காங்க பாருங்க, எவ்வளவு தந்திருக்காங்க. கொள்வனம் செய்த திகதியிலிருந்து பிள்ளைகள் கட்டடம் வந்து பயன்படுத்த தொடங்கி இருப்பாங்க.
பெருமான தேய்வு செய்ய தொடங்கியிருப்பாங்க. அப்ப கொள்வனவு செய்த திகதி தெரியாது, ஆனா கொள்வனவு செய்ததுல இருந்து நிதியாண்டினுடைய ஆரம்ப திகதி வரைக்கும் எவ்வளவு தேய்வு செய்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க, அஞ்சூற்றி அறுபதனாயிரம். அப்ப நிதியாண்டினுடைய ஆரம்ப திகதி வரைக்கும் தேய்வு செய்திருக்காங்க எவ்வளவு, அஞ்சூற்றி அறுபதனாயிரம் வரைக்கும் மேக்சிமம் தேய்வு செய்திருக்காங்க. ஓகே, அப்ப இந்த அஞ்சூற்றி அறுபதனாயிரம் தேய்வு செய்த எங்களுக்கு தேவை ஒன்று பத்து வரைக்கும். இந்த அஞ்சூற்றி அறுபதனாயிரம் எது வரைக்கும் செய்த தேய்வு, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் தேய்வு எவ்வளவுன்றது எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு. ஓகே, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டினுடைய ஆரம்ப திகதி வரைக்கும் தேய்வு எவ்வளவுன்றதை கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப எங்களுக்கு தேவை இந்த ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒன்று பத்து வரைக்கும் தேய்வு எவ்வளவுன்றதை கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கலாம்? முதலாவது இந்த நிதியாண்டினுடைய ஆரம்ப திகதியிலிருந்து எத்தனை மாசத்துக்கு பிறகு நிதியாண்டுக்குள்ள மீள் மதிப்பீடு செய்யறாங்கன்னா ஆறு மாசம். இது நீங்க ஈஸியா கண்டுபிடி, நாலாம் மாசத்துல இருந்து பத்தாம் மாசம் வரைக்கும் பயன்படுத்தி போட்டு இந்த பத்தாம் மாசம் முதலாம் தேதி மீள் மதிப்பு செய்யறாங்கன்னா நிதியாண்டுக்குள்ள ஆறு மாசம் பயன்படுத்திட்டு இந்த ஆறு மாசத்துக்கு முடிகிற சந்தர்ப்பத்துல முதல் ஆறு மாசம் முடிஞ்சா பிறகு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீள் மதிப்பீடு செய்யறாங்க. அப்ப இந்த ஆரம்ப திகதியிலிருந்து அடுத்த ஆறு மாசம் வரைக்கும் தேய்வு எவ்வளவுன்றதை நாங்கள் கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிப்போம்? இதுல பாருங்க, கட்டடங்களுக்கு பத்து வீதம் பெருமான தேய்வு செய்யறாங்க. ஓகே, அப்ப பத்து வீதம்ண்டா காணியிட கிரயம் ஒரு மில்லியன், காணியும் கட்டடமும் சேர்ந்து மூவாயிரத்தி ஐநூறாயிரம். அப்ப கட்டடத்தினுடைய பெறுமதி எவ்வளவாக இருக்கும்? ரெண்டாயிரத்தி ஐநூறாயிரமாக இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறாயிரத்துக்கு பத்து சதவீதம் பெருமான தேய்வு எத்தனை மாசத்துக்கு? ஆறு மாசத்துக்குரிய தேய்வு. ஆறு மாசத்துக்கு என்ன செய்வோம்? பன்னெண்டால பிரிச்சு ஆறால பெருக்க வேணுமா? சோ உங்களுக்கு எவ்வளவு தொகை வரப்போகுது என்றா பாருங்க, இருநூற்றி ஐம்பது நூற்றி இருபத்தி ஐயாயிரம் வரும். உங்களுக்கு வருகுதான்னு இருக்கா பாருங்க. இருநூற்றி ரெண்டாயிரத்தி ஐநூறாயிரத்துக்கு பத்து வீதம் இருநூற்றி ஐம்பதுனாயிரம் நீங்கள். ஆறு மாசம் என்றா அரை வருஷ தேய்வு எவ்வளவு வரப்போகுது? நூற்றி இருபத்தி ஐயாயிரம். அப்ப இந்த முதல் கொள்வனவு செய்த திகதியில இருந்து இந்த ஆரம்ப திகதி வரைக்கும் தேய்வு செய்திருக்காங்க அஞ்சூற்றி அறுபதுனாயிரம். அதோட இந்த முதல் ஆறு மாசத்துக்குரிய தேய்வு எவ்வளவு? நூற்றி இருபத்தி ஐயாயிரம். ரெண்டையும் சேர்த்தா எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது? கொள்வனவு செய்த திகதியிலே இருந்து மீள்மதிக்கப்படும் திகதி வரைக்குமான திரண்ட தேய்வு ஏற்பாடு கிடைக்க போகுது. சரிதான்? அப்ப தந்த தரவை வச்சுக்கொண்டு நாங்கள் கேள்வியை அணுகி கொண்டு போகணும். திருப்பி சொல்றேன் பாருங்க, கொள்வனவு செய்த திகதியிலிருந்து மீள்மதிக்கப்படும் திகதி வரையிலான திரண்ட தேய்வு ஏற்பாடை உரிய சொத்து கணக்குக்கு மாற்றணும். முதலாவது விஷயம். அப்ப இங்க கொள்வனவு திகதி தரையில்லை, இத்தனையாம் தேதி வாங்கியிருக்காங்க அல்லது நிர்மாணிச்சிருக்காங்க கட்டடத்தை தரையில்லை. ஆனா எங்களுக்கு தெரியும் கொள்வனவு செய்த திகதியிலிருந்து பெருமான தேய்வு செய்ய தொடங்கியிருப்பாங்க. அப்ப ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கட்டடத்தினுடைய பெருமான தேய்வு ஏற்பாடு கட்டடத்தினுடைய பெருமான தேய்வு ஏற்பாடு பரீட்சை மீதியில அஞ்சூற்றி அறுபதுனாயிரம் தந்திருக்காங்க. அப்ப கொள்வனவு செய்ததுல இருந்து நிதியாண்டினுடைய ஆரம்ப திகதி வரைக்கும் திரண்ட தேய்வு எவ்வளவு? அஞ்சூற்றி அறுபதினாயிரம். அதோட இன்னும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு தான் பெருமான தேய்வு சாரி மீள் மதிப்பீடு செய்ய போறாங்க. அப்ப அடிஷனலா இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்குரிய தேய்வு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறாயிரத்துக்கு ஆறு மாசத்துக்குரிய தேய்வு எவ்வளவு வரப்போகுது? நூற்றி இருபத்தி ஐயாயிரம். சோ இப்ப நீங்க என்னத்தை கண்டுபிடிச்சிடலாம்? கொள்வனவு செய்த திகதியிலிருந்து மீள்மதிக்கப்படுகின்ற திகதி வரைக்குமான திரண்ட தேய்வு எவ்வளவாக இருக்கும் பிள்ளைகள்? ரெண்டையும் கூட்டினா ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரமாக இருக்கும். இந்த ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்துக்கு தான் என்ன பேர் சொல்ல போறோம்? கொள்வனவு திகதியிலிருந்து மீள் மதிப்பீடு செய்யப்படுகின்ற திகதி வரைக்குமான திரண்ட தேய்வு ஏற்பாடு. சரியா? கொள்வனவு திகதியிலிருந்து இதுல இருந்து மீள்மதிக்கப்படுகின்ற திகதி வரைக்குமான திரண்ட தேய்வு ஏற்பாடு. முதலாவது இவரை கண்டுபிடிக்கணும். அப்ப நேரடியா ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் கண்டுபிடிக்கணுமா? இல்ல. எங்களுக்கு தெரியும் நிதியாண்டினுடைய ஆரம்ப திகதி வரைக்கும் அஞ்சூற்றி அறுபதினாயிரம் தேய்வு செய்திருக்காங்க. அதை தாண்டி இன்னும் ஒரு ஆறு மாசம் கழிச்சு மீள் மதிப்பீடு நடக்குது. சோ அதோட இன்னும் ஒரு ஆறு மாச தேய்வு செய்தா பிறகுதான் நீங்க திரண்ட தேய்வு ஏற்பாடு கட்டட கணக்குக்கு மாத்தணும். சரிதானே? அப்ப உரிய திரண்ட தேய்வு ஏற்பாடு சொத்து கணக்குக்கு மாத்துறதுக்கு நாங்க இரட்டை பதிவு படிச்சுட்டோம். ஓகே, இரட்டை பதிவு படிச்சுட்டோம். என்ன இரட்டை பதிவு வரப்போகுது? கட்டட பெருமானத்தை ஏற்பாட்டு கணக்கு வரவு எவ்வளவு பிள்ளைகள் வரப்போகுது சொல்லுங்க பாப்போம். எவ்வளவு கட்டட பெருமானத்தை ஏற்பாட்டு கணக்கு வரவு? இந்த ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம். ஓகே, இது எப்படி பாக்குறதா ஈஸியா, வேற விதமா செய்யலாம். பெருமா கட்டட கணக்குல செலவு ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரமாக இருக்கு. சரிதானே? அப்ப இதை எப்படி கண்டுபிடிக்கிறோம்ன்றது விளங்குதா? இந்த ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தை முதலாவது கண்டுபிடிக்க தெரியணும். அப்ப அதுக்கு நீங்க திகதிகள்ல மிக கவனமா இருக்கணும். நான் ஒரே சொல்லணும், அந்த திகதியை சரியா பாருங்க, திகதியை சரியா பாருங்கண்டு எல்லாருக்கும் கூடுதலா நான் அட்வைஸ் பண்றேன்னா, இந்த கணக்குகள் கம்பெனி கணக்காக இருக்கட்டும், என்ன கணக்கு செய்றீங்களோ இந்த திகதி என்றது முக்கியமானதாக இருக்கும். சரிதானே? அப்ப அஞ்சூற்றி அறுபதையும் நூற்றி இருபத்தி ஐயாயிரத்தையும் நீங்கள் கூட்டினீங்கள் என்றால் உங்களுக்கு அறுநூற்றி எண்பத்தி ஐயாயிரம். என்ன இரட்டை பதிவு? கட்டட பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்கு வரவு, கட்டட கணக்கு செலவு. இப்ப முதன் முதலாக மீள்மதிப்பு செய்யறாங்க. இப்ப நாங்க என்ன செய்யணும்? முதன் முதலாக மீள்மதிப்பு செய்யக்குள்ள மிகையா குறையாண்டு பார்க்கணும். அப்ப அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்? மீள்மதிக்கப்படும் திகதியில் சொத்தின் முன் கொண்டு செல்லும் தொகை. அப்ப கட்டிடத்தை மீள்மதிக்கிறாங்க, முன் கொண்டு செல்லும் தொகை எப்படி கண்டுபிடிக்கிறது? கிரயத்தில இருந்து திரண்ட தெய்வ கழிக்கணும். கட்டிடத்தினுடைய கிரயம் எவ்வளவாக இருக்குது? ரெண்டாயிரத்தி அஞ்சூறாயிரமாக இருக்குது. இத இதுல இருந்து திரண்ட தெய்வ கட்டடத்துக்கு பாருங்க, மீள்மதிக்கப்படுகின்ற திகதி ஒன்று பத்து வரைக்கும் என்ன, ஒன்று பத்து வரைக்கும் பாருங்க எவ்வளவு தேவை இருக்க போகுது? ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம். இந்த ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தை கழிச்சால் எவ்வளவு கட்டடத்தினுடைய முன் கொண்டு செல்லும் பெறுமதி? ஒரு மில்லியன் எண்ணூற்றி பதினையாயிரம். மீள் மதிக்கப்படுகின்ற திகதியில, மிக முக்கியம், மீள் மதிப்பீடு செய்யப்படுகின்ற திகதியில கட்டடத்தினுடைய முன் கொண்டு செல்லும் பெறுமதியாக இருக்கும். சரிதானே? அப்ப இப்படி இருக்கிற கட்டடத்தை பாருங்க எவ்வளவாக மீள் மதிப்பீடு செய்யறாங்க? ரெண்டாயிரத்தி நானூறாயிரம். விளங்கிடுதா? எவ்வளவாக மீள் மதிக்கிறாங்க? ரெண்டாயிரத்தி நானூறாயிரமாக முதன் முதலாக மீள் மதிப்பீடு செய்யறாங்க. அப்ப மீள் மதிப்பீடு செய்யப்படுகின்ற பெறுமதி ரெண்டாயிரத்தி நானூறாயிரம். ஓகே, அப்ப ரெண்டாயிரத்தி நானூறாயிரம் தான் இருக்கிற பெறுமதி. முன்கொண்டு செல்லும் தொகை ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி நானூறாயிரமாக மீள் மதிப்பு செய்யறாங்க. சோ எங்களுக்கு இருக்கிறத விட மிகையாக மீள் மதிப்பீடு நடக்குது. சரிதானே? அப்ப மீள் மதிப்பு மிகையாக இருக்க போகுது. எங்களுக்கு எவ்வளவு மிகையாக இருக்க போகுது? இந்த ரெண்டாயிரத்தி நானூறுல ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்த கணிச்சிங்கள் என்றால் அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் மீள் மதிப்பு மிகையாக இருக்கும். ஓகே, இந்த மீள் மதிப்பு மிகையை இன்னொரு விதமாகவும் கண்டுபிடிக்கலாம். எப்படி என்றதை பாருங்க. முதலாவது இந்த காணி கட்டடம், இதுல கட்டடத்தினுடைய ஆரம்ப மீதி எவ்வளவாக இருக்க போகுது? ரெண்டாயிரத்தி ஐநூறாயிரம். இது தரவுல தந்திருக்கிற விஷயம். சரிதானே? பெருமானத்தீவு ஏற்பாடு மீதி வந்தது எவ்வளவு தந்திருக்காங்க? அஞ்சூற்றி அறுபது நாயிரம். ஓகே, இப்ப நாங்க என்ன செய்யறோம்? திரண்ட தெய்வ ஏற்பாட்டு கணக்கு வரவு, இதுல பாருங்களே இருக்கும் கட்டிட பெருமான தெய்வ ஏற்பாட்டு கணக்கு வரவு, கட்டிட கணக்குல செலவு ஆறு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம். பெருமானத்தை ஏற்பாட்டு கணக்குல கட்டடம் வந்து விவரம் போட போறோம். கட்டட கணக்குல பெருமான தெய்வு ஏற்பாடு சொல்லி விவரம் போட போறோம். இப்ப இந்த கட்டடம் எவ்வளவாக மீள் மதிக்கிறாங்க பிள்ளைகள்? ரெண்டாயிரத்தி நானூறாயிரம். இந்த கேள்வியில தந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி நானூறாயிரமாக மீள் மதிக்கிறாங்க. அப்ப இங்க மீதி சென்றது மீதி வந்தது கட்டாயம் எவ்வளவாக இருக்கும்? ரெண்டாயிரத்தி நானூறாயிரமாக இருக்கும். ஓகே, இப்ப கட்டட கணக்கை நாங்க பேலன்ஸ் பண்ண வேணும். கட்டட கணக்கை என்ன செய்ய போறோம்? பேலன்ஸ் பண்ண போறோம். பேலன்ஸ் பண்ணினா பாருங்க எந்த பக்கம் கூட இருக்குது? செலவு பக்கம் கூட இருக்குது. எவ்வளவு? மூவாயிரத்தி எண்பத்தி ஐயாயிரம். சோ அந்த மூவாயிரத்தி எண்பத்தி ஐயாயிரத்தை வரவுல பிரதியீடு செய்யணும்.
ஸோ இதை கழிச்சிங்கள் என்றால் வரவு பக்கத்துல வித்தியாசம் வரப்போகுது அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம். பாருங்க, இதே அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் இங்க ரெண்டும் ஒரே ஃபங்க்ஷன் தான், இப்படியும் பார்க்கலாம். இந்த கட்டட கணக்கு செய்யறதை விளங்கி இருக்கணுமா? அப்ப வரவு பக்கத்துல வந்தா நான் என்ன சொன்னேன்? மிகையாக இருக்கும். அப்ப மிகைக்கு என்ன ரெட்டை பதிவு படிச்சுனாங்க? கட்டட கணக்கு சொத்துட பெறுமதி கூடும். என்ன பிள்ளைகள், மிகை என்றா சொத்துட பெறுமதி கூடும். கட்டட கணக்கு வரவு அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம். எங்க செலவு பதிவு வரப்போகுது? கட்டட மீள் மதிப்பு ஒதுக்க கணக்கு செலவு அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரமாக இருக்கு. அதுக்கு எழுதுறதுக்கு டைம் தரேன், கவனிங்க. உங்களுக்கு எதுவும் விளங்காட்டி நிப்பாட்டி கேளுங்க பிள்ளைகள், ஏன் இதை எடுக்கிறீங்க, விளங்காட்டி கேளுங்க நிப்பாட்டி. ஓகே, அப்ப கட்டட கணக்குல வரவு மிகை என்றா கட்டட கணக்கு வரவு கட்டட மீள் மதிப்பு ஒதுக்க கணக்குல செலவு பதிவு வரப்போகுது. இவ்வளவுதான் விஷயம். அப்ப கட்டட கணக்குல வரவுல என்ன போட போறீங்க? கட்டட அல்லது மீள் மதிப்பு ஒதுக்கம், மீள் மதிப்பு ஒதுக்கம். ஓகே, கட்டட கணக்கு வரவு மீள் மதிப்பு ஒதுக்க கணக்கு செலவு எங்க வரப்போகுது? எங்களினுடைய ஏனைய முற்றுமடங்கிய வருமானத்துக்குள்ள வரப்போகுது. அப்ப இந்த அஞ்சு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரத்தை நீங்க பேலன்ஸ் பண்ணி பார்த்து கண்டுபிடிக்கணும். சரிதானே? அப்ப இப்படியும் பார்க்கலாம் மிகை குறை, அல்லது இந்த டி ஃபார்ம் செய்தும் நீங்கள் பார்க்கலாம். சரியா? இதுக்கு பிறகு ஒரே ஒரு பதிவு செய்யணும், பெருமான தேவை. இப்ப பாருங்க, இங்க ரெண்டு பெறுமதி இருக்கு கட்டடம். ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சூறாயிரம், இன்னொன்று ரெண்டாயிரத்தி நானூறாயிரம். அப்ப உங்களுக்கு விளங்கும், முதல் ஆறு மாசம் கட்டடத்தினுடைய பெறுமதி கிரயத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறாயிரமாக இருக்குது. என்ன அது மட்டும் இல்ல, ஒன்று பத்துல இருந்து இந்த கட்டடத்தினுடைய பெறுமதி எவ்வளவாக மாறப்போகுது? ரெண்டாயிரத்தி நானூறாயிரமாக மாறப்போகுது. விளங்கிட்டா? அப்ப முதல் ஆறு மாசத்துக்கு தேய்வு செய்யக்குள்ள இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறாயிரத்துக்கு பெருமான தேய்வு பார்க்கணும். பின்னுக்கு இருக்கிற இந்த பத்தாம் மாசம் முதலாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ரெண்டாயிரத்தி நானூறாயிரத்துக்கு தேவை பார்க்கணும். அப்ப கட்டடம் மீள் மதிப்பீடு வரைக்குள்ள இந்த பெருமான தேய்வுலையும் கவனம் செலுத்தணும். அப்ப முதல் ஆறு மாசத்துக்கு என்ன செய்ய போறோம்? ரெண்டாயிரத்தி அஞ்சூறாயிரத்துக்கு ஆறு மாசத்துக்குரிய தேய்வு பார்க்க போறோம். சரிதானே? எத்தனை வீதம்? பத்து வீதமாக இருக்கும். அதுல மாற்றம் இல்லை. ஆறு மாசத்துக்கு என்ன செய்யணும்? ஆஹ் பன்னெண்டால பிரிச்சு ஆறால பெருக்க போறோம். சரிதானே? பன்னெண்டால பிரிச்சு ஆறால நாங்கள் பெருக்க போறோம்.
ஓகே, மிச்ச ஆறு மாசம், இந்த பின்னுக்கு வர்ற ஆறு மாசம் இருக்கு, அதுக்கு என்ன செய்ய போறோம்? கட்டடம் மீள் மதிக்கப்படுகிறது, கட்டடத்தினுடைய பெறுமதி மாறுது. அப்ப பின் ஆறு மாசத்துக்கு என்ன செய்ய போறோம்? நாங்கள் பத்து வீதம் பார்க்க போறோம். ஆனா ரெண்டாயிரத்தி நானூறாயிரத்துக்கு தான் பார்க்கணும். விளங்கிட்டா? ரெண்டாயிரத்தி நானூறாயிரத்துக்கு தான் நாங்கள் பார்க்க வேணும். சோ எவ்வளவு வரப்போகுது? முதல் ஆறு மாசத்துக்கு நூற்றி இருபத்தி ஐயாயிரம் தேய்வு வரப்போகுது. பின்னுக்கு வர்ற ஆறு மாசத்துக்கு பத்து வீதம் இருநூற்றி நாற்பதினாயிரம், ஆறு மாசத்துக்கு நூற்றி இருபதினாயிரம் வரப்போகுது. ஸோ ரெண்டையும் கூட்டி நீங்கள் என்றால் டோட்டல் அமௌண்ட் எவ்வளவு வரப்போகுது? ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் கட்டடத்தினுடைய ஆண்டு தேய்வாக இருக்கு. சரிதானே? கட்டடத்தினுடைய ஆண்டு தேய்வாக இருக்க போகுது. இவ்வளவுதான் விஷயம். இதை நீங்க விளங்கி கொண்டீங்கன்னா சரி போதும். சரிதானே? இதை நீங்கள் விளங்கி கொண்டீங்கன்னா சரி. அப்ப பெருமான தேய்வு செய்யக்குள்ள இந்த கட்டடத்தினுடைய பெறுமதி இங்க நிதியாண்டுக்குள்ள ரெண்டு பெறுமதி காணப்படும். ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சூறாயிரமும் இருக்கும், ரெண்டாயிரத்தி நானூறாயிரம் இருக்கும். முதல் ஆறு மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சூறாயிரத்துக்கு தேய்வு பார்ப்பீங்க. பின்னுக்கு வர்ற ஆறு மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி நானூறாயிரம். ஏன் நாங்க மீள் மதிப்பீடு செஞ்சிட்டோம். எத்தனை ஆண்டுகளுக்கு மீள் மதிப்பீடு செஞ்சிட்டோம்? ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மீள் மதிப்பீடு செஞ்சிட்டோம். சோ பின்னுக்கு வர்ற ஆறு மாசத்துக்கு நூ இருநூறு ரெண்டாயிரத்தி நானூறாயிரத்துக்கு ஆறு மாச தேய்வு பார்க்கணும். சோ கட்டடத்தினுடைய ஆண்டு தேய்வு எவ்வளவு? ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம். சோ ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரத்துக்கு என்ன இரட்டை பதிவு? கட்டட பெருமான தேய்வு கணக்கு வரவு எவ்வளவு வரப்போகுது? ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம். கட்டட பெருமான தேய்வு கணக்கு வரவு, கட்டட பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்கு செலவாக இருக்கு. இங்க பெருமான தேய்வு என்ற விவரம் போடுவீங்க, இங்க பெருமான தேய்வு ஏற்பாடு என்று விவரம் போடுவீங்க. ஓகே, இதுக்கு பிறகு கணக்கை சமப்படுத்த வேண்டியதுதான். இப்ப யாராவது சொல்லுங்க, இந்த கட்டட கணக்குல பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்குல இந்த மீதி சென்று மீதி வந்தது எவ்வளவு தொகை வரும்? யாராவது சொல்லுங்க பாப்போம். இதை பேலன்ஸ் பண்ணாமலே கண்டுபிடிச்சு சொல்லுங்க. சரி, பேலன்ஸ் பண்ணி சொல்லுங்க எவ்வளவு வரப்போகுது. ஒரு ஆள், யாராவது ஒரு ஆள். இந்த பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்குல மீதி சென்று மீதி வந்தது எவ்வளவு வரும்? நீங்க உங்களோட கால்குலேட்டர்ல அடிச்சுட்டு சொல்லலாம் பிள்ளை. மீதி சென்றது மீதி வந்தது நீங்க பேருந்து கொப்பியில் எழுதலாம். ஃபர்ஸ்டா இதுக்குரிய விடையை சொல்லுங்க. இந்த கட்டிட பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்குல மீ எவ்வளவு?
இருபது அண்ணா. நூற்றி நூத்தி இருபதாயிரம்.
ஓகே, நூற்றி இருபத்தி ஐயாயிரம் வரப்போகுது. ஓகே, இத பேலன்ஸ் ஓகே பேலன்ஸ் பண்ணாமலே கண்டுபிடிக்கலாம். எப்படி? இதை நாங்க கூட்டி எல்லாம் பார்க்காமலே கண்டுபிடிக்கலாம். எப்படி? இந்த நூற்றி இருபத்தி ஐயாயிரம் இன்னொரு இடத்துல இருக்கு. எங்க இருக்கு?
அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு பத்து வீதம்.
ஓகே, பாருங்க, முதல் ஆறு மாசத்துக்குரிய தேய்வு நூற்றி இருபதாயிரம். சாரி,
நூத்தி இருபதினாயிரம் மீள்மதிப்பு செஞ்ச பிறகு வாரப்படும்.
அண்ணா நூத்தி இருபது அண்ணா.
நூற்றி இருபதுனாயிரமாக இருக்கு. ஏன் கட்டாயம் நூற்றி இருபதுனாயிரம் வரப்போகுது என்றா, மீள்மதிக்கப்படுகின்ற தேதி வரைக்கும் தேய்வு என்ன செஞ்சிட்டோம், வெளியால் அகற்றிட்டோம் இல்லை. அப்ப கட்டாயம் இந்த பின்னுக்கு வருகின்ற ஆறு மாச தேய்வு தான். நீங்க கூட்டியெல்லாம் மினக்கெட தேவையில்லை, கண்ணை மூடிட்டு போடலாம். இந்த நூற்றி இருபதுனாயிரம் தான் வரும் இந்த கட்டட பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்கு. ஏன் இந்த பின்னுக்கு இருக்கிற ஆறு மாசம், முதல் ஆறு மாசத்துக்குரிய தேய்வு வரைக்கும் இதுல பாருங்க, இந்த அறுநூற்றி எண்பத்தஞ்சு எப்படி வந்தது, அஞ்சூற்றி அறுபது பிளஸ் நூற்றி இருபத்தி அஞ்சு, இந்த ரெண்டையும் உரிய கட்டட கணக்குக்கு மாத்திரம். அப்ப கட்டாயம் இந்த பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்குல இருக்கிறது இந்த பின்னுக்கு இருக்கிற பின் ஆறு மாசத்துக்குரிய தேய்வு, இந்த ஆறு மாசத்துக்குரிய தேய்வு தான் எங்களோட பெருமான தேய்வு ஏற்பாட்டு கணக்குல வரும். சோ இந்த ஐடியாவும் எடுத்துக்கொள்ளணும். இந்த போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த கேள்வியில இதை பத்தின விளக்கம் இருந்தா தான் நீங்க கேள்வி செய்யலாம். கனவேர் எப்படி செஞ்சாங்களோ தெரியல, நான் விளங்கப்படுத்தி போட்டிருக்கேன், இந்த சேனல்ல இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாஸ் பேப்பர் கம்பெனி கணக்குல இந்த ஐடியா இருக்கணும். எந்த ஐடியா? ஓ, பெருமானத்தை செய்தா பிறகு இந்த மிச்சமா இந்த மீள்மதிப்பீடு செய்தா பிறகு வருகின்ற தேய்வு மட்டும்தான் இந்த பெருமானத்தை ஏற்பாட்டு கணக்குல இருக்கும் என்ற ஐடியா எங்களுக்கு இருக்கும். சரிதான், இவ்வளவுதான் விஷயம். ஓகே, விளங்கிட்டுதான் பிள்ளைகள் எதுவும் கேட்கணுமா? இல்லாட்டி கொண்டு
விளங்கிட்டு ஓகே.
எழுதி கொள்ளுங்க, நோட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, நோட் பண்ணிக்கொள்ளுங்க.